அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் ஏழு ஆயிரம் என்ற நூலிலிருந்து பாடல் நூற்றி இருபத்தி ஒம்பது மற்றும் நூற்றி முப்பதாம் பாடலை காண்போம். சிவராஜயோகம், வாசியோகம், பிராணாயாமம் என்பதை பாடல் மூலமாக கவனிப்போம். பதமான உலகத்தோர் மாண்ட விதம் கேளு, பதிவான அம்புவியில் முழங்கும் சீவன், நிதமான நித்திரையில் நெடு வீதி ஓடல், நிறைந்த சையோகம் கொட்டாவி ஏக்கத்தால், இதமான முப்பதுமாய் அறுபதுமாய் ஓடும் இயலான புரியட்டம் ஒவ்வொன்றாக நதமான நாளுக்கு நாள் ஜீரணித்து நாடியே யமன்பதியில் நாடுவாரே. நாடும் இறந்தோடியே நமனுக்கைவார் நலமான வாசி நிறைந்துள்ளே வாங்கி ஆடும் திருநடனம் அம்பலமும் காணும் ஆட்டினது குறிப்புதான் மேலோ கீழோ நாடு மூலாதார சபை தொந்தோம் என்று நாட்டிய தளம் மாறாம் உருகி சுழி ஊடே பூடு கபாலம் புகுந்து குருவதத்தில் மேவி புகுந்த மண்டலத்து இதழ்தான் ஆயிரத்தெட்டே. இந்த பாடலில் உலகத்தோர் என்று மக்களை குறிப்பிடுகிறார். அதாவது இந்த வாசியோகம் என்ற மூச்சுக்காற்று அதிகமாக விரயம் செய்கிறார்கள், அது எப்படி என்று சொல்கிறார்.
தூக்கம், அதிகமான தூக்க தூக்கத்தில், அதுவும் பகல் தூக்கத்தில் நெடு வீதி ஓடல், ஓடுதல், ஓடி வருதல், சையோகம், ஆண் பெண் சேர்க்கைகள், கொட்டாவி மற்றும் ஏக்கம், இதில் ஈடுபடும்போது முப்பதுமாய் அறுபதுமாய் நமக்கு தேவைப்பட்ட மூச்சுக்காற்றை விட மூச்சு இறைப்பால் அதிகமாக சுவாசிக்க வேண்டியிருக்கிறது. இப்படி சுவாசித்து கொண்டிருந்தால் நாளுக்கு நாள் சுவாசம் அதிகமாகி நாடியே யமன்பதியில் நாடுவார். அதாவது யமன்பதிக்கு போயிடுவார், யமன் வந்து அழைச்சிட்டு போயிடுவான்னு சொல்கிறார். ஆனால் இதே வாசியை உள்ளே வாங்கி, நலமான வாசி நிறைந்து உள்ளே வாங்கி ஆடும் திருடன திருநடனம் அம்பலமும் காணும். இந்த வாசியை உள்ளே வாங்கி, அதாவது கபாலத்தில் நிறுத்தினால் பூடு கபாலம் புகுந்து குருபதத்தில் மேவி என்கிறார். கபாலத்தில் நிறுத்தினால் புகுந்த மண்டலத்து இதழ்தான் ஆயிரத்தெட்டு. இந்த ஆயிரத்தெட்டு இதழ் கொண்ட இடத்தை வாசியானது ஆக்கிரமித்து கொண்டு நோய் இல்லாமல் வாழலாம் என்று இப்பாடலில் காணப்படுகிறது. ஆகவே நீங்களும் முறையாக வாசியோகம் கற்று நோயில்லாமல் வாழுங்கள். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி.